பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
இந்த கடைசி காலத்தில் தெளிந்த புத்தி இல்லாமல் எப்போதும் குழம்பிக் கொண்டிருக்கின்றவர்களை, ஜெபத்தில் விழித்திருக்காதவர்களை, ரட்சிக்கப்பட்டும் உலகத்தில் இன்னும் அன்பு கூறுகின்றவர்களையும் பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல சத்தம் போட்டு பயமுறுத்தி வந்து விழுங்கி விடுகிறான் என்று இந்த வசனத்திலே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் உலகத்திலே உங்கள் சகோதரர்களிடத்திலும் நிறைவேற நிறைவேறி இருக்கிறது என்றும் வேதம் சொல்லுகிறது. இப்ப இந்த கடைசி காலமாய் இருக்கிறதுனால பிசாசு பாவிக்கிற ஒரு ஆயுதம் பயமுறுத்தும்படி கெர்ச்சிக்கிற ஒரு சிங்கமாய் செயல்படுகிறான். கெர்ச்சிக்கிறது என்பது சிங்கம் காட்டிலே சத்தம் போடும்போது சுற்றி வர குறிப்பிட்ட ஒரு சில கிலோமீட்டர்களுக்கு அந்த சத்தத்தினுடைய அதிர்ச்சி குரல் கேட்கும். அப்பொழுது அந்த சத்தத்தில் இருக்கிற ஒரு தன்மை என்னவென்றால், இந்த சிங்கத்தினுடைய சத்தம் மிக பக்கத்துல இருக்கிறது, வந்துட்டது என்று நினைக்கத்தக்கதாய் அங்கே உலாவிக் கொண்டிருக்கிற மற்ற மிருகங்களுக்கு கேட்கும். அப்பொழுது அந்த மிருகங்கள் ஓட ஆரம்பிக்கும், சிங்கம் பக்கத்துல வந்துட்டுது. ஆனா சிங்கம் ஒரு சில கிலோமீட்டருக்கு அங்கால இருந்துதான் இந்த சத்தத்தை போடும். அப்பொழுது இந்த மிருகங்கள் ஓடி போய் எங்கிருந்து சிங்கம் சத்தம் போட்டதோ அந்த இடத்துக்கு பக்கத்துல போய் சிங்கத்தினுடைய வாய்க்கு இரையாகுவதும் உண்டு சில நேரங்களிலே. அதே போலதான் பிசாசானவன் கொண்டு வருகிற கெர்ச்சிக்கிற சத்தங்கள், பயமுறுத்தல்கள், இந்த காரியங்களை கேட்டு ஜனங்கள் பயப்படும் போது பிசாசானவன் அப்படிப்பட்ட ஆட்களை வஞ்சித்து விழுங்கி விடுவான். யோனாவை மீன் விழுங்கின மாதிரி பிசாசு ஆட்களை விழுங்குறது என்பது சாப்பிடுவதல்ல, அவங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கையை அப்படி இல்லாம பண்ணி விடுவான். அவங்களுக்கும் தேவனுக்குமான உறவை அப்படியே துண்டித்து விடுவான். அதாவது இந்த டெலிஃபோன் நெட்ஸை கவனிப்பீர்களானால் சில அண்டர் கிரவுண்டுகளுக்குள்ள போகும்போது அது வேலை செய்யாது. அதே மாதிரி சாத்தான் இப்படிப்பட்டவருடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை தேவனோடு கனெக்ஷன் ஆக முடியாதபடி தடுத்து விடுவான். அப்பொழுது இவர்கள் விழுங்கப்பட்டு போய்விடுவார்கள். இவர்கள் யோனா மீனின் வயிற்றுக்குள்ள இருந்தது போல சாத்தானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இவங்க இருப்பார்கள். ஆதலால் இப்படிப்பட்ட காரியங்கள் கடைசி காலத்துல சம்பவிக்கும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டியது அவசியம். ஏவாளை வஞ்சிக்கும் போது கூட அவர்கிட்ட தெளிந்த புத்தி இல்லை. அவ சொல்றா, புத்தியை தெளிவிக்கிறதற்கு இந்த பழம் நல்லது என்று சொல்ற அளவுக்கு சாத்தானோட கதைக்கும் போது புத்தி ஒரு ஆளுக்கு குழம்பி போய்விடும்.
எப்பொழுது ஒரு மனுஷனுடைய புத்தி குழம்புதென்றால் பிசாசுனுடைய ஆக்களோடு அல்லது பிசாசினால தாக்கப்பட்டவர்களோட அல்லது நேரடியா பிசாசு கனவுலேயோ அல்லது தரிசனங்களையோ இடைப்பட்டு அவன் கதைக்கிறவைகளை நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்போமானால் அவைகளுக்கு எதிராய் நாங்கள் எழும்பாம அவன் சொல்றதையே உன்னித்து கவனித்து அதை பின்பற்றவர்களாய் மாறுவோமானால் எங்களுடைய புத்தி குழம்பி போய்விடும். அவை பிசாசுனுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் தெளிந்த புத்தியை குழப்பிவிடும். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் தெளிந்த புத்தியை தருகிறார். தேவன் பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்துகிறார். ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும்போது அந்த மனுஷனுக்கு தெளிந்த புத்தி இருக்கும். ஆதலால் குழப்பங்கள், சந்தேகங்கள், வஞ்சகங்களை இலகுவாய் இனங்காணக்கூடியதா இருக்கும். ஆனாலும் அந்த நேரத்திலே அந்த மனுஷன் சாத்தானுடைய சத்தத்துக்கும் சாத்தானால நடத்தப்படுற அவனுடைய அடியாட்கள் போன்றிருக்கிற ஜனங்களுடைய சத்தத்துக்கும் செவி கொடுக்கும் போது அவனுடைய புத்தி குழம்ப ஆரம்பிக்கும். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்கள் இந்த கடைசி காலத்தில் நிறைவேறி வருகிறது. ஆதலால் தேவனுடைய பிள்ளைகள் இவைகளை குறித்து மிகவும் கவனம் செலுத்த வேண்டியவர்களாய் இந்த காலத்தில் இருக்க வேண்டும். அடுத்ததாக வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலுசர்ப்பம் தன் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது.
வலுசர்ப்பமானது அந்த ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரியை துன்பப்படுத்தினது என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்திரியானவள் அந்த பாம்பின் முகத்துக்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்தில் உள்ள தன்னிடத்துக்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் கொடுக்கப்பட்டது என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. அந்த சிறகை பயன்படுத்தி ஸ்திரி பறந்து போயிருந்தால் பாம்பு வெள்ளத்தை ஊற்றியிருக்காது. ஆனால் ஸ்திரியானவள் வனாந்தரத்துக்கு ஓடி போனாள் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது தேவன் கொடுக்கும் சிறகுகளான ஜெபத்தை, உபவாசத்தை, தாலந்துகளை, வரங்களை, வல்லமைகளை, அபிஷேகங்களை பயன்படுத்தாமல் அசதியாய் இருப்பவர்கள் பிசாசினாலே விழுங்கப்படுவார்கள் என்பது இந்த வசனத்தினுடைய கருத்தா இருக்கிறது. அப்பொழுது அந்த ஸ்திரியை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயில் இருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது. பூமியானது ஸ்திரிக்கு உதவியாக தன் வாயை திறந்து அந்த வெள்ளத்தை விழுங்கினது. இங்கு வருகிற வெள்ளம் என்பது ஒரு பெரிய பிரச்சனையை குறிக்கிறது. அந்த ஸ்திரி என்பது ஒரு சபையை குறிக்கிறது. சபைக்கு எதிராய் போராடுகிற பிசாசு சபைக்குள்ள வெள்ளம் போன்ற பல பிரச்சனைகளை அனு அனுப்ப பார்க்கிறான்.
அதனாலதான் சபை அந்த வெள்ளத்துல அடிபட்டு போய்விடாதபடிக்கு தேவன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த வெள்ளத்துல தப்பும்படி பெருங்கழுகின் இரண்டு சிறகுகளை கொடுத்து வானத்தை நோக்கி பறக்கும்படி சபையை ஆவியில பறக்கக்கூடிய ஒரு சபையாய், ஆவியில உன்னதத்தை நோக்கி பறந்து செல்லக்கூடிய சபைகளாய் சபையை தேவன் மாற்ற விரும்புகிறார். வல்லமை சபைக்கு இருந்தும் பெருங்கழுகின் சிறகுகள் சபைக்கு இருந்தும் அது ஓடுகிறதாய் நடக்கிற சபையாய் இருந்தால் அந்த சபையால சத்துருவை எதிர்த்து நிற்க முடியாத ஒரு சபை. தரையில நடக்கிற ஒரு மனுஷனை தான் வெள்ளம் கொண்டு போக முடியும். வானத்துல பறக்கிற ஒரு மனுஷனை வெள்ளத்தினால தாக்க முடியாது. இப்ப சபை எப்பொழுது ஆவியில எழும்பி பறக்கிற ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை அடைகிறதோ அப்படிப்பட்ட சபைகள், அப்படிப்பட்ட ஊழியர்களை, அப்படிப்பட்ட விசுவாசிகளை பிசாசினால ஒன்றுமே செய்ய முடியாது. பிசாசு கொண்டு வர்ற எந்த பிரச்சனையும் அவங்களை சேதப்படுத்த முடியாது. ஆனால் இந்த பறக்கக்கூடிய வல்லமையை பெற்றும் நடக்கிற ஓடிக்கொண்டிருக்கிற மக்களை இந்த பிசாசின் வெள்ளம் விழுங்கிவிடும். ஆதலால் பிசாசு அனுப்புற வெள்ளத்தினாலே அந்த ஸ்திரீ பாதிக்கப்படாதபடிக்கு, சபை பாதிக்கப்படாதபடி ஆண்டவர் ஒரு கிருபையை கொடுத்து பூமியை பிளக்க பண்ணி அந்த வெள்ளத்தை விழுங்க பண்றது போல கிருபையினால இந்த பிரச்சனையிலிருந்து சபையை ஆண்டவர் காப்பாற்றுகிறார், அழிவில இருந்து. தேவன் சபையை நேசிக்கிறார், சபையில் இருக்கிற மக்களை நேசிக்கிறார். ஆதலால் இருக்கிற தாளந்துகளை பயன்படுத்தாத அல்லது அந்த ஜெபங்களை பயன்படுத்தி காரியங்களை செய்ய முடியாதவர்களை விளங்கும்படி சாத்தான் கொண்டு வர்ற யுத்தங்களுக்குள்ள சபைகள் இன்றைய நாளில் அகப்பட்டிருக்கிறது. வெள்ளங்கள் வரும்போது கவனித்து பாருங்கள், இருக்கிற எல்லாவற்றையும் அதை அடித்து கொண்டு போய்விடும். சில சபைகளுக்குள்ள வெள்ளம் வரும். அப்பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னா, சபையில ஒரு ஆயிரம் பேர் இருந்தா ஒரு எழுநூறு பேர் சபையை விட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு சபை வெறுமையாய் மாறும் என்று சொன்னா அந்த சபை தெரிஞ்சு கொள்ளணும், சாத்தானுடைய வெள்ளங்கள் சபைக்குள்ளே வந்திருக்கிறது என்று. அதே போல ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை விழுந்து போகுமானால் ஒரு வெள்ளம் அந்த மனுஷனை அடித்து கொண்டு போயிருக்கிறது என்பதை அவர்கள் உணர வேண்டும். ஆகவே வெள்ளத்தை விழுங்கி, பூமியை அனுப்பி வெள்ளத்தை விழுங்கி கர்த்தர் சபையை காப்பாற்றுகிறதை இங்கு பார்க்கிறோம். அடுத்ததாய் யோனா முதலாம் அதிகார பதினேழாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா இராப்பகல் மூன்று நாள் இருந்தான்.
இப்ப யோனா ஒரு தீர்க்கதரிசியா இருந்தார். அவருடைய நாட்களிலே யோனா வாழ்ந்த காலத்திலே யோனாவும் ஒரு முக்கியமான ஒரு தீர்க்கதரிசியாய் காணப்பட்டார். இந்த தீர்க்கதரிசியை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று நினிவேயினுடைய ஆவிகள் விரும்புகிறது. யோனாவை கர்த்தர் நினிவேக்கு போய் அந்த பாவத்தில் இருக்கிற மக்களை மனம் திரும்ப பண்ணுவதற்காய் யோனாவை கர்த்தர் பயன்படுத்த விரும்பி யோனாவோடு பேசினார். யோனாவோ அது வேண்டாம் என்று சொல்லி தப்பி இன்னொரு வெளிநாட்டுக்கு ஓடும்படி அவர் புறப்பட்டார். எப் எந்த பட்டணத்துக்கு அல்லது எந்த நாட்டுக்கு நாங்கள் ஊழியத்துக்கு தேவனால் அனுப்பப்படுகிறோமோ அதை பிசாசு அறியும் போது அந்த நாட்டு ஆவிகள் கூட்டு சேர்ந்து அந்த ஊழியக்காரனை எதிர்ப்பது பொதுவான காரியம்தான். ஆனால் யோனாக்கு ஏற்பட்ட ஆவிக்குரிய யுத்தம், ஆவிக்குரிய தாக்கம் மிக கடுமையானதாக இருந்தது. யோனாவுக்கு நினிவேக்கு போக முடியாத ஒரு பயம் அல்லது வேறு இனம் புரியாத பல ஆவிக்குரிய யுத்தங்கள் இருந்து ஏற்பட்டதுனால தான் அவர் தப்பி ஓடினார். அப்பொழுது தேவன் யோனாவை விழுங்கும்படி ஒரு மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் யோனாவுக்கு நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி அவருடைய அக்கிரமம் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்சீசுக்கு போக கப்பல் ஏறினான் என்று வேதத்தில் பார்க்கிறோம். தேவனுக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படியாதவர்களையும் தேவன் கொடுத்த ஊழியத்தை விட்டு வெளிநாட்டுக்கு ஓடுகின்றவர்களையும் கர்த்தருடைய சமூகத்தை சமூகத்தை விட்டு விலகின்றவர்களும் விழுங்கப்படுவார்கள் என்று இதன் மூலமாய் நாங்கள் அறிய முடிகிறது. அப்படி ஒரு பெரிய மீன் யோனாவை விழுங்கியது. இன்னும் அநேக யோனாக்களை விழுங்க தேவன் இன்னும் பல பெரிய மீன்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கின்றார். ஆதலால் இப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்ப வேண்டியது அவசியம். தேவன் கொடுத்த ஊழியத்தை செய்யாமல் தேவன் கொடுக்காத இடங்களுக்கு போவதும் தேவன் கொடுக்காத ஊழியத்தை செய்ய போவதும், தேவனுடைய சித்தம் யோனாவை கொண்டு நினிவேக்கு அனுப்புவது சித்தமா இருந்தது. அப்ப யோனாவோ அந்த சித்தத்தை செய்ய முடியாதபடி சாத்தானால தாக்கப்பட்டதுனால யோனா தப்பி ஓடி வேறொரு நாட்டுல போய் ஆண்டவருக்கும் ஊழியம் செய்ய வேண்டாம், தெய்வ சமூகமும் வேண்டாம், சா உலகத்திலே போய் நான் ஒரு சாதாரண மனுஷனா வாழ்ந்துட்டா நிம்மதி என்று சொல்லி யோனா ஓடினார். ஆனா அவர் எதிர்பாராத விதமாய் சமுத்திரத்திலே கடல் கொந்தளித்து பிரச்சனையாகி இவர் கடலிலே தூக்கி போடப்பட்டார் என்பதை எல்லாரும் அறிந்திருக்கிறோம். இதே மாதிரி அநேக ஊழியர்கள், ஊழியக்காரிகள் தேவனுடைய சித்தத்தை செய்யாமல், தேவன் சொன்னதை செய்யாமல், தேவன் சொல்லாத இடங்களுக்கு ஓடி போகின்றவர்களை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. இவர்கள் ஒரு மீனின் வயிற்றில யோனா இருந்தது போல ஆவிக்குரிய பல மீன்களுக்குள்ள இந்த காலத்து ஊழியர்கள், ஊழியக்காரிகள், விசுவாசிகள் போய் விடுவார்கள். அது எப்படி என்று கேட்டால், ஒரு மீனின் வயிற்றில யோனா இருந்து எவ்வளவு கஷ்டத்தை துன்பத்தை அன்று அனுபவித்தாரோ அதே மாதிரியான பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், நிந்தனைகள் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை உடைக்கும்படியாய் இப்படிப்பட்ட மீனின் வயிற்றுக்குள் இந்த அனுபவத்துக்கு ஒப்பான பாடுகள் பூமியிலே அவர்களுக்கு உண்டாகும். அப்பொழுது அவர்கள் அதை உணர்ந்து கொண்டு அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நான் தேவனுக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படியவில்லை. இரண்டாவது காரியம், தேவன் சொன்னதை செய்யவில்லை. அடுத்தது, நான் தேவ சமூகம் என்கிற தேவனுடைய ஆலயத்தை விட்டு, ஆராதனைகளை விட்டு, ஜெபத்தை விட்டு நான் போகிறேன் என்று சொல்லி ஓடுகிறவர்கள் இப்படிப்பட்ட மீனின் வயிற்றுக்குள் இருக்கிற அனுபவத்துக்கு ஒப்பான ஒரு பயங்கரமான வேதனையான ஒரு அனுபவத்தை தங்களோட வாழ்க்கையில சந்தித்துக் கொண்டிருப்பார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க போகாதபடிக்கு தேவனுடைய நாள்ல உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறார், எச்சரித்து புத்தி சொல்லுகிறார். நீங்கள் தேவனுக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்து தேவன் சொன்னதை போக சொன்ன இடத்துக்கு நீங்க போய் அந்த காரியத்தை செய்ய வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு அது ஆசீர்வாதமாய் இருக்கும். அது பிறருடைய மனம் திரும்புதலுக்கும் ரட்சிப்புக்கும் பிரயோஜனமாகவும் இருக்கும். அடுத்ததாய் யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் ஒவ்வொருவனாக தன் தன் கோலை போட்டபோது அவைகள் சர்ப்பங்களாயின. ஆரோனுடைய கோலோ அவர்களுடைய கோல்களை விழுங்கிற்று.
ஆரோன் பார்வோனுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரர்களுக்கு முன்பாகவும் தன் கோலை போட்டான். அது சர்ப்பமாயிற்று. அப்பொழுது பார்வோன் சாஸ்திரிகளையும் சூனியக்காரிகளையும் அழைப்பித்தான். எகிப்தின் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் அப்படி செய்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவராக தன் தன் கோலை போட்டபோது அவைகள் சர்ப்பங்களாயின. ஆரோனுடைய கோலோ அவருடைய கோல்களை விழுங்கிற்று. இந்த பிசாசுக்கும் இந்த உலகத்துல வல்லமை உண்டு. அந்த வல்லமைகளை மேற்கொள்ளுகிற வல்லமை கர்த்தரிடம் உண்டு. பிசாசுடைய வல்லமையை மேற்கொள்ளுகிற வல்லமை தெய்வீக வல்லமை, இயேசுவின் வல்லமை. அதனால இயேசு சொன்னார், சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்று. பார்வோனுடைய சமூகத்திலே, பார்வோனோடு அவனுடைய ராஜ்யத்திலே இருந்த இந்த பிசாசுகளை கர்த்தர் மேற்கொண்டார் என்பதை இது குறிக்கிறது. பார்வோனை போல சபையில் இன்று சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அபபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பார்வோன் இஸ்ரேல் மக்களை எப்படி நடத்துகிறார் என்று கவனித்து பாருங்கள். அடிமைகளாய் அவர் நடத்தினார். அவருடைய ஜீவனம் அவர்களுக்கு கசப்பாய் இருந்தது. பித்தோம் ராமசேஸ் என்கிற பட்டணங்களை கட்டினார்கள். அவர்களை மிகவுமாய் ஒடுக்கினார்.
மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலே முறையிட்டு கொண்டிருந்த சத்தம் தேவனுக்கு எட்டியதென்று வேதம் சொல்லுகிறது. இன்று சபையில் ஜனங்களை அடிமைப்படுத்தி அடக்கி ஒடுக்கி நடத்துகின்றவர்களின் கோலாகிய அவருடைய அதிகாரங்கள் சாஸ்திரிகள், சூனியக்காரர்கள், மந்திரவாதிகளின் கிரியைகளுக்கு ஒப்பான சர்ப்பங்களாகும். அநேக ஊழியர்களை, ஊழியக்காரிகளை இப்படிப்பட்ட சர்ப்பத்தின் ஆவிகள் பிடித்து அந்த சபையிலே சர்ப்பம் குத்துவது போல அவர்களை கொத்தி அவர்களை ஆவியில மரிக்க பண்ணி ஆவிக்குரிய அடிமைகளாய் பிசாசு தனக்கு எடுத்துக் கொள்ளும்படி இந்த கடைசி நாட்களிலே ஊழியர்களை பிசாசு வஞ்சித்திருக்கிறான். அப்படிப்பட்டவர்கள் இப்படியாய் ஜனங்களை அடிமைப்படுத்தி சத்தியத்தை அநியாயத்தினால் அடக்கி வைத்து நடத்துகிறவர்கள், சபையை அடக்கி ஒடுக்கிறவர்கள், சபையிலே நாங்க தான் அதிகாரம் செலுத்த முடியும், நீங்க செய்ய முடியாதுங்கிறவர்கள். பாஸ்டர் ராய் ஒருவர் இருக்கும்போது அவருடைய மனைவி வந்து, இது எங்கட சபை, நான் தான்ப்பா, எங்களுக்கு தான் அதிகாரம். இந்த நாளில் பாஸ்டரை சபையில மதிக்கிறதை விட பாஸ்டருடைய மனைவியைத்தான் அதிக அதிகமான ஆட்கள் கனம் பண்ணுவார்கள், காரியங்களை சொல்லுவாங்க. ஏனென்று கேட்டா பாஸ்டரே அடக்கி வச்சிருக்கிறது அவங்களோட வைஃபா இருக்கிறபடினால அவங்களுக்கு தெரியும் எங்க போனா காரியம் வாய்க்கும் என்று அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கடைசி காலத்திலே சபையை நடத்துகிற ஊழியர்கள் சிந்திக்க வேண்டிய மிகப்பெரிய காரியம், சபையை நீங்கள் அடிமைப்படுத்த முடியாது, அது அநியாயத்தினால் அடக்க முடியாது, பாவத்தினாலே அவைகளை நீங்கள் ஆளுகை செய்ய முடியாது. தேவனுடைய கோபாக்கினை வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் நீங்கள் அவைகளை குறித்து மிக ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும். சபை தேவனுடையது, தேவனே சபைக்கு தலையா இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. ஆதலால் மற்றவர்கள் அவரவர் வேலையை செய்ய வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள். எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிடச் செய்வதால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்கத்தக்கதாக இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கி போட்டதேயானால் இந்த மனிதர் கர்த்தரை அவமதித்தார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றார்.
சபையில் கர்த்தரை அவமதிப்பவர்களை பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகுக்குரிய எல்லா மனிதர்களையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருள்களையும் விழுங்கி போட்டது. அவர்கள் தங்களுக்கு உண்டானவை எல்லாவற்றோடும் உயிரோடே பாதாளத்தில் இறங்கினார்கள். பூமி அவர்களை மூடிக்கொண்டது. இப்படி சபை நடுவில் இருந்து அவங்க அழிந்து போனார்கள். இப்ப கோராகம் அவரோடு சேர்ந்த அந்த பெரிய கூட்டத்தினரும் இப்பொழுது மோசேயையும் ஆரோனையும் எதிர்த்து நின்றார்கள். அவர்கள் கேட்கிற கேள்வி என்னவென்றால், மோசேயும் ஆரோனையும் தான் கர்த்தர் ஊழியத்துக்கு அழைத்தாரா? எங்களை அழைக்கவில்லையா? நாங்கள் செய்ய முடியாத ஆராதனைகளை நடத்த முடியாதா? நாங்கள் சபை நடத்த முடியாதா? நாங்கள் சபை கட்ட முடியாதா? நாங்கள் பிரசங்கம் பண்ண முடியாதா? நாங்கள் துதிக்க முடியாதா? நாங்கள் இதை செய்ய முடியாதா? எங்களுக்கு அது முடியாதா என்று சொல்லி கேட்டு அவர்கள் ஆரோனோடும் மோசேயோடும் பிரச்சனைப்பட்ட நாட்கள் அதிகமாய் இருந்தது. இதன் நிமித்தம் இந்த தீர்ப்பு ஒன்று பரலோகத்திலிருந்து வருகிறது. சபையிலே கலகம் பண்ணுகிறவர்கள், சபையிலே இடர்களை கொண்டு வருகிறவர்கள், சபையிலே குழப்பம் பண்ணுகிறவர்கள், சபையிலே பொல்லாத காரியங்களை செய்கிறவர்கள், இவர்களுக்கு எதிராய் தேவன் தன்னுடைய நியாய தீர்ப்பை கொண்டு வருகிறார். உயிரோடே எல்லாம் பலர் மரித்து தான் பாதாளத்துக்கு போவார்கள். இவர்களோ உயிரோடே தங்களுக்கு இருந்த நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, மாடு என்னென்னலாம் வச்சிருந்தாங்களோ, சட்டிப்பானை பொருட்கள், சமையல் சாமான்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அப்படியே பாதாளத்துக்குள்ள உயிரோடே போகத்தக்கதாய் அந்த பூமி பிளந்து பாதாளத்துக்குள்ளே கொண்டு போய் அவர்களை தள்ளிவிட்டது என்று வேதம் சொல்லுகிறது. மரித்து போனவர்கள் வேறு, உயிரோடு போனவர்கள் வேறு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சபைக்குள்ளே கலகம் பண்ணுகிறவர்களுக்கு எதிராய், தேவன் அபிஷேகம் பண்ணுகிற மனிதர்களுக்கு எதிராய், அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷர்களுக்கு எதிராய் கரங்களை நீட்டும் போது, வாய்களை திறந்து பேசும்போது, நியாயம் தீர்க்கும் போது இந்த கோவாக்கினையை கர்த்தர் உண்டு பண்ணிவிடுகிறார். ஆதலால் இன்றைய நாளிலே கர்த்தரை அவமதிக்கிறவர்கள் விழுங்கப்படுவார்கள் என்கிற செய்தி உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. ஆதலால் பிரியமானவர்களே, நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை சபைகளிலே செய்திருப்பீர்களானால், ஊழியர்களுக்கு எதிராக எழும்பி செய்திருப்பீர்களானால், நீங்கள் அதை தேவனோடு ஒப்புரவாகி தேவனிடம் மன்னிப்பு கேட்டு, அந்த ஊழியர்களோடு ஒப்புரவாகி மன்னிப்பு கேட்டு சபையிலே ஒப்புரவாகி உங்களை சீர்படுத்துங்கள். இல்லாவிட்டால் அவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்கினார்கள், நீங்க எப்படி இறங்குவீர்கள் என்பது தேவனுக்குத்தான் தெரியும். ஆதலால் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற நீங்க இவைகளை விட்டு மனம் திரும்பும்படி கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைய நாளில் இந்த வாக்கியங்களூடாய் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொன்னபடி நீங்கள் இந்த வசனத்தை கேட்டு மனம் திரும்பியவர்களானால் விழுங்கப்படாமல் நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். ஆகவே தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான்.